அடுத்து வருகின்ற 2026ஆம் ஆண்டில் நாம் தை பொங்கலை கொண்டாடுகின்ற பொழுது இந்த தீய சக்தி திமுகவை வேரோடு அழிக்கின்ற நாளாக அமையும். நானும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். இந்த திருநாள் உழவனுடைய திருநாள், விவசாயிகளுடைய திருநாள். ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்தி இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்ற அந்த விவசாயியுடைய திருநாள் தை திருநாள். அந்த தை திருநாளிலே நானும் விவசாயி என்ற முறையிலே உங்களோடு விவசாயிகளோடு சேர்ந்து இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் மகிழ்ச்சியோடு நானும் மகிழ்ச்சியாக இந்த தை திருநாளிலே தை பொங்கலிலே கலந்து கொண்டுள்ளது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும். எத்தனையோ பொங்கல் இருக்கின்றன, எத்தனையோ திருவிழாக்கள் வருகிறது. ஆனால் கிராமத்திலே இருக்கின்றவர்கள், நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றவர், அந்த உழவனுடைய திருநாள் இந்த தைப்பொங்கல் தான் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுக்கு நன்மை கிடைக்கவில்லை, வீட்டு மக்களுக்கு நன்மை கிடைத்ததுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்காக இந்த ஆட்சியை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர், ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசிலே 4 முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டை ஆட்டிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முடிவு கேட்கின்ற தேர்தல் 2026 தேர்தலாக இருக்க வேண்டும். 108 பொங்கல் கொண்ட இங்கே வைத்து இன்றைக்கு இந்த தைத்திருநாளிலே பொங்கல் விழா நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு அடித்தளம் அளித்த 108 பொங்கல் வைத்த சகோதரிகளே, வாரியந்து சிறப்பத்தை கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, கழக உடன்பிறப்புகளை, விவசாய பகுதி மக்களே, இந்த வீர விளையாட்டு விளையாடுகின்ற ஜல்லிக்கட்டு வீரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு கும்மியாட்டம் ஆடிய சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியிலே காளைகளை கொண்டு வந்து காட்சிப்படுத்திய அந்த அருமை சகோதரர்களே, அனைவருக்கும், பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே உரித்தாக்கி, இன்றைக்கு தைத்திருநாளிலே புத்தூர் கிராமமே மகிழ்ச்சியோடு இருக்கின்ற காட்சியை பார்க்கிறேன்.